Welcome to N C S Fashion. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பாடி சைஸ் வச்சு மெஷர்மெண்ட் சார்ட் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டு சைஸ் பாருங்க, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு. இந்த சைஸுக்கு தான் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் பார்க்குறோம். இதோட முப்பத்தி ரெண்டோட உயரம் பாருங்க, பின் உயரம் வந்து பதிமூணு, முன் உயரம் வந்து பதினொன்றரை. அதாவது முன் உயரம் எதுன்னா பாருங்க, நான் உங்களுக்கு வரைபடத்துல கிளீனாக காமிக்கிறேன். முன் உயரம்ன்றது இங்கிருந்து இங்கே கீழே வரைக்கும் இருக்கிறதா இதோட முன் உயரம். பின் உயரம்ன்றது ஃபுல்லா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் தான் பின் உயரம் வரும் பாருங்க. ஷோல்டர் பதிமூணு இன்ச்சு, ஷோல்டர் ஃபினிஷிங் அஞ்சு இன்ச்சு, பின் கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சு இருக்கணும், முன் கழுத்து இறக்கம் ஆறு, கழுத்து அகலம் ரெண்டு, ஆம்கோல் சுற்றளவு பதினாலு இன்ச்சு, கை உயரம் நாலு, கை சுற்றளவு பதினொன்றரை, இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஏழு. பாருங்க, இது வந்து முப்பத்தி ரெண்டோட சைஸ். இந்த சைஸை வச்சு நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு வரைபடம் போட்டிருக்கேன். இதை பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு, அதாவது பின்பாகம். இப்போ வந்து பின்பாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான் வந்து நம்மளோட கிளாத்து கிளாத் இருக்குங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக மடிச்சிருக்குது. இந்த இடத்துல மடிப்பு இருக்கிறது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இருக்கிற சைடு. இப்போ வந்து இது இங்கிருந்து வந்து நம்மளோட ஹைட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சைஸ் பார்த்துக்கோங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ச்சியோட மெஷர்மெண்ட் பதிமூணு இன்ச்சு இருக்குது. இந்த பதிமூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிட்டு கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். கீழே ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்களா ஒரு நெட்டாக ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பதிமூணு சைஸோட ஷோல்டர் ஃபினிஷிங் அளவு, இந்த ஷோல்டர் ஃபினிஷிங் அளவு எப்படி எடுக்கணும்னா பின் கழுத்து இறக்கம் என்ன இருக்கலாம் எட்டு இருக்குங்களா. பின் கழுத்து இறக்கிறதுக்கு எட்டுக்கு இந்த பேக் சைடுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம ஷோல்டர் வந்து வைக்கணும். இப்போ பின் கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சு இருக்கிறதுனால நம்ம வந்து ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்கிறோம். நம்மளுக்கு இங்கிருந்து இது வரைக்கும் வந்து அஞ்சு இன்ச்சு வருது. இந்த அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணி இந்த அளவுக்கு மார்க் பண்ணிருக்கோமோ அதே அளவு தான் நம்ம கீழேயும் மார்க் பண்ணோம். இப்போ இங்க இந்த அங்கிருந்து அதே மாதிரி இங்கேயும் ஒரு அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்களா பேக் சைடோட கழுத்து இறக்கம் பார்த்தீங்களா இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு இங்க வந்து பார்த்தீங்களா எட்டு இன்ச்சு இருக்கு. அந்த எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ எட்டு இன்ச்சு மார்க் பண்ண உடனே இந்த கேப் அந்த கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு பாருங்க. கழுத்தோட அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு. அதே மாதிரி கழுத்தோட அகலம் இங்கிருந்து இங்க ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதே மாதிரி சேம் ரெண்டு இன்ச்சு வைக்க வேண்டாம், ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சு வச்சு ஒரு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. டாட் டாட்டா போட்டுருக்கிறது வந்து கட்டிங் போடுறது. இங்க பாருங்க டாட்டா போட்டுக்கிறோம். இதே மாதிரி இங்கேயும் ஒரு பாக்ஸ் போட்டுருமா. இந்த பாக்ஸ் போட்டோடனே இங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு, இந்த ஒன்னே கால் இன்ச்சு இங்க மார்க் பண்ணிட்டு இப்ப இந்த இந்த சைடு கேப்புக்கு சென்டரில் ஒரு டாட் பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இங்கிருந்து இங்கே இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு டாட்டு டாட் வச்சுட்டு இந்த டாட் வந்து இதுக்கு இந்த வளைவா, அதாவது இந்த ஒன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி வளைவா வந்து ஒரு வளை வளைஞ்சிக்கிறோம். வளைச்சிருக்கோங்களா, இது வரைக்கும் வளைச்சிட்டு இங்கிருந்து நம்மளுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடுப்போட சுற்றளவு. இடுப்போட சுற்றளவு நம்மளை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணோம்னா பாடி சைஸ் என்ன இருக்குது, முப்பத்தி ரெண்டு இருக்குங்களா. இந்த முப்பத்தி ரெண்டுல வந்து நம்ம அஞ்சு மைனஸ் பண்ணிடணும். அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இன்ச்சு வருது. இந்த இருபத்தி ஏழு இன்ச்சை வந்து நம்ம பிரி நாலாக பிரித்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். நாலாக பிரித்து மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே நாலாக பிரித்து மார்க் பண்ணுறோமா, மார்க் பண்ணத உடனே ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அதுலேருந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நடு சென்டர் பாகம் இருக்குல்ல, நடு சென்டர் பாகத்தில் ஒரு மார்க் பண்ணி இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இங்கிருந்து நம்மளுக்கு ஒரு மூன்றரை இன்ச்சு, அதாவது இது வந்து மூன்றரை இன்ச்சு வரணும். மூன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிட்டு இது பண்ணுங்க. இப்படி எதுக்கு இந்த இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னா இது நம்ம மடித்து ஸ்டிச்சஸோட போகிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரைபடம் உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்காக நான் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுங்க. இந்த முடிஞ்சிருச்சுங்களா. இங்கே வந்து பார்த்தீங்களா ஒரு ஆஃப் இன்ச்சு, அதாவது இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, இங்கிருந்து இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு. இந்த ஆஃப் இன்ச்சு எதுக்குன்னா இந்த ஷோல்டர் வந்து இறங்கிட்டு வரும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இறங்காம இருக்கிறதுக்காக இந்த வந்து ஆஃப் இன்ச்சு. இங்கே பாருங்க, இந்த ஷோல்டரை மார்க் பண்ணது இங்கே வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த டாட் டாட்டா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த டாட் டாட்டா போட்டிருக்கிறது வந்து கட் பண்ணணும். இது வந்து பாக்ஸ் வந்து ஃபுல் கிளாத்து. இப்படி இந்த டாட்டா போட்டிருக்கிறது வந்து நம்ம கட்டிங் போடுறது. இது வந்து பேக் சைடு முடிஞ்சிருச்சு. எங்கேயுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்களா உங்களுக்கு புரியாது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து இந்த பேக் சைடு அப்படியே நம்ம ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். கிளாத்ல இருக்கும்போது அப்படியே வச்சு ஜெராக்ஸ் எடுத்து இதெல்லாம் வரைஞ்சிடுறோம் பாத்தீங்களா. இந்த சைடு வரைஞ்சிடுவோம், இது வரைஞ்சிடுவோம், நெக்கெல்லாம் வரைஞ்சி ஷோல்டர் வரைஞ்சிடுவோம், ஆம்கோலி நம்ம வரைஞ்சிடுவோம். இப்போ இது பாத்தீங்களா முழு உயரம். முழு உயரம் நம்மளுக்கு என்ன இருக்கு, பதினொன்றரை இருக்கு. அதாவது முன் உயரம் வந்து பதினொன்றரை. இங்கிருந்து நம்ம பதினொன்றரை இன்ச்சு இங்க மார்க் பண்றாங்களா. இங்கிருந்து இங்க பாத்தீங்களா ரெண்டரை இன்ச்சுக்கு, அதாவது இந்த கேப், இந்த கேப்ல இருந்து இந்த கேப் வரைக்கும் ஒரு ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த கேப் இங்கிருந்து இது வரைக்கும் மூணே முக்கால் வரணும். எதுக்கு இங்க மூணே முக்கால் வரணும்னா நாற்பது சுற்றளவுக்கு மேல, அதாவது பாடி சைஸ் நாற்பதுக்கு மேல போறவங்களுக்கு நாலு இன்ச்சு வரணும். இது நாற்பதுக்குள்ள இருக்குங்களா, அதனால வந்து உங்களுக்கு மூணே முக்கால் தான் வரணும். இங்க பாருங்களேன், இந்த மூணே முக்கால் வரணும் இந்த கேப், அதாவது இந்த கேப்பு, இந்த கேப் வந்து மூணே முக்கால் தான் இருக்கணும். இங்க மார்க் பண்ணிட்டுங்களா. இப்போ இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா, இங்கிருந்து இங்க ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டோமா. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு, இது அப்படியே வந்து ஒரு முக்கோணமா போட்டிருக்கோம். இதையும் வந்து நம்ம மடிச்சு தைக்க போறோம். அதனாலதான் வந்து உங்களுக்கு க்ளோஸ் அப் பண்ணியிருக்கேன். இங்கிருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கேப், அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸ் இருக்குதால நம்ம ஒரு இன்ச்சு பிடிச்சிக்கிறோம். இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது சைஸுக்கு மேல பிடிச்சா ஒன்னே கால் இன்ச்சு பிடிக்கணும். இங்கிருந்து நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கேப்பு, இங்கிருந்து அதே மாதிரி ஒரு இன்ச்சு கேப்பு. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு இங்கேயும் நம்ம டாட் பிடிக்கணும், இதுவும் வந்து டாட் பிடிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பேக் சைடு வச்சு அப்படியே நம்ம வரைஞ்சிருப்போம். அதாவது உங்களுக்கு கிளாத் கட் பண்ணுறதுக்கு வீடியோ தெளிவாக தெரியணும்னா உங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸ் கட்டிங்கோட வீடியோ வந்து நான் லிங்க்ல கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இது பாருங்க, இது வந்து நம்ம பேக் சைடு இந்த அளவுக்கு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு குறைச்சி இதுக்கு வந்து டாட்டை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இது முன் கழுத்து. முன் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சைஸ்க்கு வந்து முன் கழுத்து வந்து ஆறு இன்ச் இருக்கு. இந்த ஆறு இன்ச்சை மார்க் பண்ணிட்டு சேம் அதே மாதிரி இப்படி பேக் சைடு எப்படி மார்க் பாக்ஸ் போட்டோமோ அதே மாதிரி பாக்ஸ் போட்டு இதுக்கு ஒரு வளைவா பாருங்க. இங்கே பேக் சைடில் எந்த எதுக்கு அரை இன்ச்சு குறைக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி இங்கேயும் அரை இன்ச்சு நம்ம குறைச்சி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இதை பண்ண உடனே இங்கே பாருங்க, இங்கே வளைவா இங்கிருந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு அதாவது இந்த கிளா இந்த லைனை லைன் போட்டிருக்கோங்களா, இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கேப் வந்து பார்த்தீங்களா ஒன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கேப்பு இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வளைவாக வந்து வளைஞ்சிக்கணும். இப்படி வந்து வளைவாக வரைஞ்சிக்கங்களா. இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வரைஞ்சிட்டுமா இந்த கொடுத்த எல்லாமே வந்து நீங்கள் வந்து கட் கட்டிங் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லைன்னா இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்களா கையோட வரைபடம். இந்த கையோட வரைபடம் பார்த்தீங்களா இது நம்மளோட ஹைட்டு. இந்த ஹைட் வந்து இப்படி இங்கே நம்மளுக்கு என்னென்னா என்ன ஹைட் வைக்கிறோமோ அந்த ஹைட்டை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். அதே இங்கே மடிப்பு இருக்கணும், இந்த சைடு வந்து ஓப்பன் இருக்கணும். இங்கே வந்து மடிப்பு இருக்கும். இந்த ஹைட்டை மார்க் பண்ணிட்டோமா, இந்த என்ன என்ன ஹைட்டு மார்க் பண்ணணுமோ அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு இங்கே ஒரு மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கணும். மூணு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இங்கே சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு என்ன என்ன சுற்றளவு வச்சிருக்கோம் இது பார்த்தீங்களா. சப்போஸ் வந்து பதினொன்றரைன்னு வச்சுக்கோங்க. இதில் ரெண்டாக பிரிங்க. இது ரெண்டாக பிரிச்சிங்களா உங்களுக்கு அஞ்சே கால். இந்த கேப் வந்து ஒரு அஞ்சே கால் அஞ்சே கால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்புக்கு ஒரு ஒரு இன்ச்சு, இங்கே வந்து இங்கே வரைக்கும் அஞ்சே கால், இந்த மடிப்புக்கு ஒரு இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு எந்த எந்த தேவை ஹைட்டோ அந்த தேவை ஹைட்டு கீழே மடிப்புக்கு ஒரு இன்ச்சு போட்டு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து ஒரு மூணு இன்ச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்களா இப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு இன்ச்சுங்களா. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா இந்த இதுதான் நம்ம கிளாத்னு எடுத்துக்கோங்க. இந்த கிளாத்ல வந்து நீங்க எப்படி இந்த இங்கிருந்து எப்படி நீங்க மார்க் பண்றீங்களா, ஆம்கோல் சுற்றளவு என்னன்னு பாருங்க. அதாவது ஆம்கோல் சுற்றளவு பதினாலு, பதினாலு வந்து ரெண்டா பிரிங்க. ரெண்டா பிரிக்கும் போது அதாவது ஆம்கோல் சுற்றளவு எல்லா ஸ்லீவ் கேட்குறேன், நீங்க எந்த ஸ்லீவ் வைக்கிறீங்களோ அதுக்கு. இப்போ நீங்க நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டோட சைஸ் ஸ்லீவ் அளவு தான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. எந்த ஸ்லீவ் எந்த சைஸ் எடுக்கிறீங்களோ அந்த சைஸோட ஸ்லீவ் ஆம்கோல் எடுத்துக்கோங்க.
இப்போ ஆம்கோல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு ரெண்டா பிரிங்க, ஏழு இன்ச் இருக்கலாம் பாருங்க. இங்கிருந்து வைங்க, இங்கிருந்து கிராஸ் பண்ணுங்க. இந்த கோடுக்கு இந்த இந்த கோடு பண்றீங்களா, இந்த கோடுக்கு வந்து இப்படி கிராஸா டேப் வச்சு பாருங்க. டேப் வச்சு பார்த்தா உங்களுக்கு எங்க வந்து ஏழு இன்ச் வருதோ அங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணுங்க. அங்க மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து இங்க நம்மளுக்கு வந்து இந்த அஞ்சே கால் மார்க் பண்ணிங்கன்னா இங்க வரைக்கும் ஒரு கோடை போடுங்க. கோடு போட்டுங்க, இங்கேயும் கிராஸா கோடு போட்டுருங்க. இப்படி இங்க கிராஸா கோடு போட்டு இந்த ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டுத்துக்கு நடு சென்டர்ல நடு சென்டர்ல வந்து ஒரு பாயிண்ட் புள்ளி வச்சுக்கோங்க. நடு சென்டர்ல புள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு ஒரு நடு சென்டர் பாயிண்ட், இந்த ரெண்டு இதுக்கும் நடு சென்டர் ஒரு பாயிண்ட். இப்போ என்ன பண்ண, இங்க இருக்குதுங்களா, இங்கிருந்து மேல ஒரு கால் இன்ச்சு, இந்த சென்டர் பாயிண்ட் கீழே ஒரு கால் இன்ச்சு, இந்த சென்டர் பாயிண்ட் இந்த சென்டர் பாயிண்ட் மேல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கால் இன்ச்சு, இது ஒரு ஒரு முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த சென்டர் பாயிண்ட் இருந்து இங்க ஒரு முக்கால் இன்ச்சு. அதை நல்லா பாருங்க, இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இங்க ஒரு மேலையும் கால் இன்ச்சு கீழே கால் இன்ச்சு, நடு சென்டர் பாயிண்ட்ல இருந்து மேல மட்டும் தான் முக்கால் இன்ச்சு, அடுத்த சென்டர் பாயிண்ட்ல வந்து பாத்தீங்களா இங்க ஒரு முக்கால் இன்ச்சு. இப்போ வந்து இங்க மெயின் இங்க வந்து மடிப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த மடிப்புல இருந்து இங்கிருந்து நம்மளுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி, இப்போ ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா இந்த மேல் பக்கத்துல இருந்து இங்க வரைக்கும் இப்படி கிராஸா உங்களுக்கு ஒரு வளைவா போடுங்க. இது வளைவா போட்டுட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே இருக்கு பாத்தீங்களா, கீழே இருக்கிறத இங்க கீழே இருக்கிற புள்ளி வச்சு இப்படி இணைச்சிடுங்க. இப்படி வந்து கிராஸா மார்க் பண்ணி இப்படி மார்க் பண்ணிட்டு இங்க நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறது ஸ்டிச்சஸ்க்காக ஒன்றரை இன்ச்சு, இங்க ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இங்க கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு கோடு போட்டிருக்கேன். இங்க பாருங்க, இந்த டாட் போட்டிருக்கிறது தான் வந்து நம்மள கட்டிங் போடுற பகுதி. இப்போ எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டிக்கு நான் உங்களுக்கு சொல்லாம விட்டுட்டேன், சாரி. இப்போ பட்டிக்கு என்ன பண்ணணும்னா இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த இந்த கேப் இருக்குங்களா, இதை கட் பண்றோம் பாத்தீங்களா, பாருங்க இந்த கேப் இருக்குங்களா, இந்த கேப்ல வந்து கீழே கீழே வந்து நீங்க வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வேற கிளாத்ல மைண்ட் ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச் அளவுக்கு இங்க எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டு இங்க வந்து நீங்க இந்த இந்த ஒரு ஷேப் எடுத்து அப்படியே கிளாத்ல வச்சு மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இங்க மட்டும் லைட்டா கொஞ்சமா லைட்டா வந்து குறைஞ்சிக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸ் வச்சு நான் உங்களுக்கு வரைபடம் எப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு பிளவுஸ் கட்டிங் பண்றது எப்படின்னு தெரியணும்னா நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, அந்த கட்டிங்கை பாருங்க. இப்போ பாருங்க, முப்பத்தி நாலோட சைஸ், முப்பத்தி நாலு சைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு பின். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றரை பின் உயரம், முன் உயரம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு, ஷோல்டர் பதிமூன்றரை, ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து அஞ்சு இன்ச்சு, பின் கழுத்து இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு வைக்கணும். அதாவது பின் கழுத்து நான் ஒரு அப்ராக்சிமேட் தான் எட்டு இன்ச்சுன்னு சொல்லியிருக்கேன். இது அவங்களுக்கு ரொம்ப டீப்பாக போடுறவங்க ஒம்பது இன்ச்சு பத்து இன்ச்சு இந்த மாதிரி டீப்பாக போடுறவங்க போடலாம். முன் கழுத்து இறக்கம் ஆறரை, முன் கழுத்து இறக்கம் மேக்ஸிமம் இவ்வளோதான் வரும். இதோட டீப்பாக யாரும் போட மாட்டாங்க முன் கழுத்து இறக்கம். அதுக்கு அவங்க வேணும்னு கேட்டாங்கன்னா கஸ்டமருக்கு விருப்பப்படி போட்டுக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம், கழுத்தோட வந்து ரெண்டே கால் இன்ச்சு வருது. ஆம்கோல் சுற்றளவு பதினஞ்சு, கை உயரம் அஞ்சு. அதாவது கை உயரம் நான் அப்ராக்சிமேட்டாக அஞ்சுன்னு இருக்கிறேன். முழு கை போடலாம், த்ரீ ஃபோர் சைஸ் போடலாம். அந்த எந்த அளவுக்கு சைஸ் போடுறாங்களோ அந்த அளவுக்கு ஹைட் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக மெஷர்மெண்ட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த கையோட உயரம் வந்து நீங்கள் அவங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். கை சுற்றளவு பன்னெண்டு, இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது. இதே மாதிரி முப்பத்தி ஆறு, முப்பத்தாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு, பன்னெண்டரை முன் உயரம் பன்னெண்டரை, ஷோல்டர் பதினாலு, ஷோல்டர் ஃபினிஷிங் அஞ்சு, பின் கழுத்து எட்டரை, முன் கழுத்து ஏழு, கழுத்து அகலம் ரெண்டரை, ஆம்கோல் சுற்றளவு பதினாறு, கை உயரம் வந்து அஞ்சரை, கை சுற்றளவு பன்னெண்டரை, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூ முப்பத்தி ஒன்று, சைஸ் வந்து முப்பத்தெட்டு, பதினாலரை, பின் உயரம் பதினாலரை. அதாவது பின் உயரம்னா பேக் சைடு உயரம், முன் உயரம் வந்து பதிமூணு, ஷோல்டர் வந்து பதினாலரை, ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து அஞ்சரை, பின் கழுத்து இறக்கம் எட்டரை, முன் கழுத்து இறக்கம் வந்து ஏழு, கழுத்து அகலம் ரெண்டே முக்கால், ஆம்கோல் சுற்றளவு பதினேழு, கை உயரம் ஆறு, கை சுற்றளவு பதிமூணு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு. இப்போ நாற்பது சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வரையா சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட அடிச்சுக்கலாம். நீங்கள் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த சைஸுக்கு வந்து அவங்களுக்கு இந்த சைஸாக இந்த சைஸ்க்கு நம்ம ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாற்பது சைஸுக்கு பதினஞ்சு, ஹைட்டு பதினஞ்சு, முன்ன முன் உயரம் பதிமூன்றரை, ஷோல்டர் பதினஞ்சு, ஷோல்டர் ஃபினிஷிங் அஞ்சரை, பின் கழுத்து இறக்கம் ஒம்பது, முன் கழுத்து இறக்கம் ஏழரை, கழுத்து அகலம் ரெண்டே முக்கால், ஆம்கோல் சுற்றளவு பதினெட்டு, கை உயரம் ஆறரை, கை சுற்றளவு பதிமூன்றரை, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அடுத்த சைஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு. அதாவது இன்னைக்கு ஒரு சிலர் வந்து டவுட் கேட்பீங்க, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, இப்படி முப்பத்தி ரெண்டு இப்படி தானே சொல்றீங்க. சப்போஸ் அவங்களுக்கு முப்பத்தி மூணு சைஸ் இருக்கும், இல்லை முப்பத்தஞ்சு சைஸ் வரும் இப்படின்னுங்களா? அதாவது முப்பத்தி அஞ்சு சைஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்றீங்களா, முப்பத்தி ஆறு வைங்க. முப்பத்தி ஏழு சைஸ் வந்துச்சுன்னா முப்பத்தி எட்டு வைங்க. நாற்பத்தி ஒன்று வந்துச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு வைங்க. இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு சைஸ் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு பாடிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். அதாவது நாற்பத்தி ஒன்று வருதுன்னு கொண்டு போய் நாற்பது வச்சிடாதீங்க. அதுதான் நீங்க பண்ற மிஸ்டேக். எப்பயுமே வந்து சைஸ் வந்து கம் அதிகமாக பண்ணி கூட நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நீங்க கம்மி பண்ணி அதிகமாக பண்ண முடியாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு பதினஞ்சு, அது ஹைட்டு பதினஞ்சு, பின் உயரம் முன் உயரம் வந்து பதினாலு, ஷோல்டர் பதினாறு, ஆறு, பின் கழுத்து இறக்கம் ஒம்பது, முன் கழுத்து இறக்கம் ஏழரை, கழுத்து அகலம் மூணு, ஆம்கோல் சுற்றளவு பத்தொன்பது, கை உயரம் ஏழு, கை சுற்றளவு பதினாலு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஏழு. இப்போ நாற்பத்தி நாலு சைஸு. நாற்பத்தி நாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை ஹைட்டு, முன் உயரம் பதினாலரை, ஷோல்டர் பதினாறரை, ஷோல்டர் ஃபினிஷிங் வந்து ஆறு, முன் கழுத்து இறக்கம் ஒன்பதரை, முன் கழுத்து இறக்கம் பின் கழுத்து இறக்கம் ஒன்பதரை, முன் கழுத்து இறக்கம் எட்டு, கழுத்து அகலம் மூணு, ஆம்கோல் சுற்றளவு இருபது, கை உயரம் ஏழரை, கை சுற்றளவு பதினாலரை, இடுப்பு சுற்றளவு இரு முப்பத்தொன்பது. நீங்க பாருங்க, எல்லாமே நீங்க நோட் பண்ணுங்க. சைஸுக்கும் இடுப்பு சுற்றளவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பாருங்க. சைஸ் முப்பத்தி ரெண்டா பாருங்க, அஞ்சு இன்ச்சு மைனஸ் ஆயிருக்கு. அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணி இருபத்தேழு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் முப்பத்தி நாலு, இதுல அஞ்சு இன்ச்சு மைனஸ். நீங்க வந்து நீங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானே நாங்கள் மெஷர்மெண்ட் போட்ட கிடையாது. நாங்கள் எங்ககிட்ட வர கஸ்டமர்கிட்ட எல்லாத்தையும் ஒவ்வொரு சைஸும் நாங்கள் அளந்து அளந்து அவங்களுக்கு எழுதி எடுத்து வச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோக்கோசரம் வந்து நான் இப்போ எல்லாமே உங்களுக்கு மெஷர்மெண்ட் மீறி பண்ணியிருக்கேன். உங்களுக்கோசரம் தான் இதை பாடுங்க. இல்லை உங்களுக்கு சைஸ் பேட்டர்ன் வேணும்னா கூட என்கிட்ட கே கேளுங்க, நான் பேட்டர்ன் போட்டு தரேன். எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ், இன்ஸ்டாகிராம்லேயே அல்லது ஃபேஸ்புக்லேயே எனக்கு மெசேஜ் போடுங்க. பேட்டர்ன் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பேட்டர்ன் வேணும்னு கேட்டாலும் நான் தரேன். இல்லை எனக்கு இதில் இருக்கிற எல்லா சைஸ் பேட்டர்ன் வேணாலும் நான் உங்களுக்கு வந்து போட்டு தரேங்க. பிளவுஸ் சைஸ் பேட்டர்ன் வேணும்னா எனக்கு வந்து என்னை என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயோ அல்லது ஃபேஸ்புக் பேஜ்லேயோ எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நானே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுவேன். உங்களுக்கு சைஸ் வாரி, அதாவது சைஸ் வாரின்னா பாருங்க, இந்த இந்த சைஸ் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, இல்லை இதுக்கு மேலே அதிகம் சைஸ் ஐம்பது வரைக்கும் வேணும்னாங்களும் உங்களுக்கு நான் பேட்டர்ன் போட்டு தரேன். இல்லை இல்லை எல்லா சைஸும் எனக்கு பேட்டர்ன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு பேட்டர்ன் போட்டு தரேன். இதில் பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நான் உங்களுக்கு இதே மாதிரி ஷார்ட்டும் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி அனுப்பிச்சுடுவேன். வேணும்னா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. சைஸ் வச்சு மெஷர்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.